வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இன்ஸ்டாவில் லைவில் சத்தியமங்கலத்தில் இருக்கிறோம். நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிறோம். இந்த மழை எல்லா பக்கம் பனி பெய்யனால இங்கே பக்கத்தில் ஹில்ஸ் இருக்குது. அந்த திம்பம், இந்த கடம்பூரெல்லாம், அதெல்லாம் தெரியல, பனி பெய்யுது. அதனால் இப்போ நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் 2:30 டு 3 மதியம் இன்று லைவில் கிளாப் கைதட்டுதல் 2.5 மணி நேரம் தொடர்ந்து தட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். டார்கெட் பிளான் பண்ணுவோம். டிசம்பர் 25ஆம் தேதி 6 மணி நேரம் கிளாப் பண்ணுறதுக்கு உண்டான பயிற்சி தினசரி 90 நிமிடம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் நம்மளோட டார்கெட் பிளான் இருக்குது. கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். அந்த 6 மணி நேரத்தையும் நம்ம கரெக்டாக அச்சீவ் பண்ணுவோம். சென்னை அல்லது கோயம்புத்தூரில் கண்டிப்பாக அது அந்த 6 மணி நேரம் நிகழ்த்து கண்டிப்பாக. சரிங்களா? பாருங்கள், கமாண்ட் ஆனில் இருக்குது, கேளுங்க கேள்வி. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இன்ஸ்டாவில் லைவில் சத்தியமங்கலத்தில் இருக்கிறோம். நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிறோம். இந்த மழை எல்லா பக்கம் பனி பெய்யனால இங்கே பக்கத்தில் ஹில்ஸ் இருக்குது. அந்த திம்பம், இந்த கடம்பூரெல்லாம், அதெல்லாம் தெரியல, பனி பெய்யுது. அதனால் இப்போ நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் 2:30 டு 3 மதியம் இன்று லைவில் கிளாப் கைதட்டுதல் 2.5 மணி நேரம் தொடர்ந்து தட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். டார்கெட் பிளான் பண்ணுவோம். டிசம்பர் 25ஆம் தேதி 6 மணி நேரம் கிளாப் பண்ணுறதுக்கு உண்டான பயிற்சி தினசரி 90 நிமிடம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் நம்மளோட டார்கெட் பிளான் இருக்குது. கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். அந்த 6 மணி நேரத்தையும் நம்ம கரெக்டாக அச்சீவ் பண்ணுவோம். சென்னை அல்லது கோயம்புத்தூரில் கண்டிப்பாக அது அந்த 6 மணி நேரம் நிகழ்த்து கண்டிப்பாக. சரிங்களா? பாருங்கள், கமாண்ட் ஆனில் இருக்குது, கேளுங்க கேள்வி.